வேறு லெவலில் இருக்கும், நல்லாயிருக்கும்.
Yeah. Please tell me that I can't, that I won't, that I fail, that I'll never make it out, yeah. Please tell me all the bad, never good, fill my head full of every single doubt, yeah. Please say any negative thoughts, I pop off when I hear people say I cannot. I get off to the thought of proving everyone wrong. I won't stop to the top, so you better back off and get lost. I'ma stay loud, stay proud, never running out, never heading south. I'll be spreading out, call it word of mouth, can't bring me down, I'll be getting loud. You can have it douse, not what I'm about, have your cloud, it be raining now, I keep making sound, go another round, I'm legend bound, can't stop me now.
Welcome back to Sivarun TV. So Sivarun TV நேயர்களுக்கு எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட் ரிவ்யூஸ் வந்துட்டு நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் கோயம்புத்தூர் செஷனில் இருக்கேன். இங்கே வந்துட்டு கோயம்புத்தூர் செஷனில் ஒரு முக்கியமான ஒரு கடையை நோக்கி தான் நம்ம வந்திருக்கோம். Let's grill அப்படிங்கிற ஒரு ஷாப். இது கணபதி நியர் தான் இந்த ஷாப் இருக்குது. இந்த ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா பார்பிக்யூ ராப்ஸ் இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த ஷாப்பை தேடி நம்ம வந்திருக்கோம். ஸோ அவங்கக்கிட்ட ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் கேட்கலாம், என்னென்ன மாதிரி டிஷ்ஷஸ் வந்துட்டு எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?
Just
சாப்பிடுங்க.
சார் டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குங்க? ஸோ 59 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ஒர்த்துங்களா சார்? நல்லா இருக்கு இல்லைங்களா? சாப்பிடுங்க சார், சாப்பிடுங்க. தம்பி எதை எடுத்துங்க? தம்பி எதை எடுத்துங்க? எடுத்துங்க. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். டேஸ்ட் வைஸ் இது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருங்க இல்லைங்களா? ஓகே, நல்லாயிருக்கு. வீவர்ஸ், let's grill ஷாப்பில் வந்து ஸ்டாஃப் வந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கம் சார், அவங்க பேருங்க?
சொல்லுங்கள் சார். சுந்தர் ஜெகன்.
சுந்தர்.
ம்.
ஓகே சார், இங்கே let's grill shop வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குது?
கரெக்டாக வந்து அத்திப்பாளையம் கணபதியிலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா அப்படியே நேராக வந்தால் ஒரு அத்திப்பாளையம் பிரிவுன்னு இருக்கும்.
ம் ஓகேங்க, அந்த இடத்துல இருக்குங்க.
அந்த இடத்துல தான் சார். ஆமாம், ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில், இந்த பக்கம் பக்கத்தில் பசுமை ஃபார்மசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்.
ஆ ஆ ஓகே. இங்கே ஷாப்பில் வந்து ரொம்ப ஃபேமஸான டிஷ்னால் என்னங்க?
பார்பிக்யூ தான் சார் பெஸ்ட்டு ஃபேமஸான டிஷ்.
ஆ
அதிகமாக போகிறதும் நம்மக்கிட்ட அதிகமாக போகிறதும் பார்பிக்யூ தான்.
ஆ ஆ
ரேப்ஸ் ஐட்டம் நல்லா போகும். அது போக டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நல்லா ஸ்டாரு ஆன்லைன்லேயா இருந்தாலும் சரி, நேரில் வந்து சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, நல்ல விமர்சனம் தர்றது வந்துட்டு நம்மளுக்கு பார்பிக்யூ ஐட்டம் ரேப்ஸு எல்லாத்துலேயுமே.
ஆ ஆ
ஒரு நார்மலாக இருக்கிறது fried chicken wings, fried chicken fried item ஃபுல்லாமே கொஞ்சம் நார்மலாக, பாஸ்தா அந்த மாதிரி அதெல்லாம் நார்மலாக போகும், நல்லா போகும்.
ம் ஆ நல்லா போகுது. ஓகே, என்ன ரேட்டுக்கு சார் கொடுக்குறீங்க?
மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஃபுல்லே ஒரு பார்பிக்யூ வந்துட்டு ஒரு 300 தான் சார்.
ஜஸ்ட்டு 300.
அது ஆமாம், ஜஸ்ட்டு 300.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு ரேப் ரெகுலர் வந்துட்டு ஒரு 59ல் இருக்குது. அதே மாதிரி ஒரு விங்ஸ் வந்துட்டு 99, ஒரு பார்பிக்யூ குவார்ட்ரு வந்துட்டு 99.
ஓ ஆ
ஸோ எல்லாமே ஒரு மினிமம்லேருந்து லார்ஜாக சொன்னோம்னாலே ஒரு 300 தான், அவ்வளோதான் சார்.
300 தான்.
ம்.
ஓகே ஓகே. அரௌண்டு வந்துட்டு இங்கே என்னென்ன டிஷ்ஷஸ் அது போக கொடுத்துட்ருக்கீங்க?
அவங்களுக்கு வந்து பாஸ்தாலே வந்துட்டு இத்தாலியன் பாஸ்தா பென்னி சைஸில் வந்துட்டு இருக்கும்.
ம்
பாஸ்தாவில் வந்துட்டு நிறையா variety, creamy chicken pasta, creamy cheese pasta, வெஜ்லேயும் இருக்குது, நான்வெஜ்லேயும் பாஸ்தா அந்த மாதிரி.
ம் ம்
பர்கரில் வந்துட்டு நிறையா வெரைட்டியான பர்கர் இருக்குது, மெக்சிகன் பர்கர், சீஸ் பர்கர் அந்த மாதிரி. உங்களுக்கு இது ஃப்ரைட் சிக்கனில் வந்துட்டு பாப்கார்ன், இந்த மாதிரி அதுலேயுமே வந்துட்டு நிறையா இருக்குது. 7 பீஸ் வந்துட்டு இருக்குது. ஒரு எல்லா ஐட்டமும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு 7 பீஸ் இந்த மாதிரி நிறையா வெரைட்டியான டிஷ் இருக்குது.
ஆ ஓ ஓ ஓ சரி சரி சரிங்க.
இது போக உங்களுக்கு பார்பிக்யூவில் வந்து உங்களுக்கு தந்தூரி, விங்ஸு, அதுலேயுமே பார்பிக்யூலேயும் நிறையா வெரைட்டி இருக்கும்.
ஆ ஆ ஓ, நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஓகே சார், இந்த ஷாப்பை பற்றி சொன்னீங்க. ஆன்லைன்லேயும் நம்ம வந்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாங்களா?
ஆன்லைன்லேயும் நல்லா பண்ணிக்கலாம் சார். ஆன்லைன்லேயும் 60% டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஆ
நேரில் வந்தால் உங்களுக்கு அதை விட கொஞ்சம் கம்மியான அமௌண்ட் இருந்தாலும் ஆனால் ஓகேவாக இருக்கும் சார், பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் சார். உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் என்ன சார்?
இங்கே உள்ளது வந்து நம்ம 9500259815.
ஆ ஆ 17. ஓகே. என்ன டைம்ல இருந்து இந்த ஷாப் வந்து செயல்படுங்க?
மார்னிங் ஒரு 12 o'clockலேருந்து நைட்டு வந்து ஒரு 10:30 வரைக்கும் இருக்குது சார்.
நைட் 10:30. Okay okay.
10:30.
ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய டிஷ்ஷஸ் வந்து கஸ்டமர் எந்த டிஷ்ஷஸ் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க, எந்த டிஷ்ஷஸ் கேட்குறாங்க?
நம்ம விரும்பி சாப்பிட்ற மாதிரினா பார்பிக்யூ ஐட்டம் மெயினாக ஒரு 6 o'clock மேலே தான் வந்து பார்பிக்யூ ஆன்ல லைவில் இருக்கும். அப்போ வந்துட்டு உங்களுக்கு பார்பிக்யூ ஐட்டம் சாப்பிட்றதுக்குன்னா நிறையா கஸ்டமர், ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க. அதுபோக ரேப்லேயே வந்துட்டு நிறையா ரேப் இருக்குது sir. Barbecue wrap, garlic chicken wrap, Schezwan wrap, இந்த மாதிரி நிறையா ரேப்ஸ் இருக்குது. அந்த மாதிரி அதுவும் விரும்பி சாப்பிட்றவங்க நிறையா ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க. ஃபிஷ் இருக்குது, பார்பிக்யூ ஃபிஷ், அதுவும் சாப்பிட்றதுக்காண்டி நிறையா ஸ்பெஷலாக இருக்காங்க.
ஆ ஆ நல்லா இருக்கு.
பர்கர்லேயும் அந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டத்துலேயும் ஒவ்வொன்றா சாப்பிட்றதுக்கு ஒரு நிறைய ரெகுலராக இருக்காங்க கஸ்டமர். அது பர்டிகுலராக ஒன்று சொல்லணுமா, அந்த barbecue burger, cheese melt burger, இந்த மாதிரிலாம் மெக்சிகன் சீஸ் மெல்ட் பர்கர், அந்த மாதிரி பர்கர்லேயும் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது சார்.
நிறைய இருக்குது. Okay sir. Sir நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பீப்புள்ஸ் வந்துட்டு லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய அந்த டிஷ்ஷஸ் சொன்னீங்க. இந்த டிஷ்ஷஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம இடத்துல வந்து டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்கும் சார்?
டேஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு ஒரு குறைஞ்சமான ஒரு ரேட்டில் ஒரு பக்காவான குவாலிட்டியான ஒரு டேஸ்ட் உங்களுக்கு டேஸ்ட்டு அதை தான் எல்லாருமே வந்துட்டு போகிறவங்க எல்லாருமே மற்ற கடையை கம்பேர் பண்ணையில் என்ன சொல்கிறாங்கன்னா, பரவாயில்ல அங்கே ரேட்டும் அதிகமாக இருக்குது, டேஸ்ட்டு ஒரு நார்மலாக தான் இருக்குது. அப்போ நம்மக்கிட்ட வந்துட்டு ரேட்டும் கம்மி தான், டேஸ்ட்டும் அதுக்கு ஈக்குவலான ஒரு டேஸ்ட் அப்படின்றதான் கஸ்டமரோட விருப்பமே அப்படி தான் சொல்கிறாங்க.
ஓ ஓ
ஒரு ஈவினிங் போல் ஒரு 6 o'clock ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு அவ்வளோ ரெகுலர் கஸ்டமரே நிறையா பேர் இருக்காங்க. ஆமாம், ரேட்டு வந்துட்டு இப்போ ஒரு 59ல் ஒரு சவர்மா கொடுக்குறோன்றப்ப அது வந்துட்டு அவங்க டேஸ்ட்டாக இல்லாமல் நம்மளுக்கு இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக அந்த கடை இங்கே இருக்குது.
வருவாங்க, ரெகுலராக வருவாங்க. சரிங்க சார்.
ஸோ அப்போ பார்த்தா அந்த சவர்மா வந்துட்டு இன்ன வரைக்குமே நாங்கள் அதே ரேட்டில் தான், எவ்வளோ தான் சிக்கன் ரேட்டு கூடினாலும் குறைஞ்சாலும் நாங்கள் அதே ரேட்டில் தான் மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கோம்.
கொடுக்குறீங்க. Okay sir, super super.
Chicken வந்துட்டு சிக்கன் தான் மெயினாக அந்த மாதிரி இருக்கும்.
ஆ
உங்களுக்கு வந்து உள்ளே ஆட் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு கேபேஜாக இருந்தாலும் லெட்டிஸாக இருந்தாலும் ஒரு அளவாக வச்சு சிக்கன் தான் நம்ம மெயின். அது ரேட்டு கூட போனாலும் சிக்கன் ரேட்டு வந்துட்டு இன்றைக்கி அதிகமானாலும் சிக்கனை கம்மி பண்ணவே மாட்டோம், அதே நேர்மா அப்படியே போகிறது தான்.
ஓ ஓ
அதனால் குவாலிட்டி இருக்கிற அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லா தான் சார் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும். ஓகே சார், நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டேன். Thank you so much sir. Thank you. So viewers, இந்த ஷாப்புடைய லொக்கேஷனும் அவங்களுடைய காண்டாக்ட் நம்பரும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு நீங்கள் இந்த கடைக்கு வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you, நன்றி.